ஒரு நிமிஷம் சார். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரையில் வரதராஜபுரம் வாரச்சந்தை போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் நிரந்தர இடத்திற்கு அதை மாற்றச் செய்ய வேண்டும். இருகூர் ரயில் நிலையத்தில் 40 ஆண்டு கோரிக்கையான பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுக்க மத்திய அரசை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதை வலியுறுத்துவேன். சிங்காநல்லூர் மேம்பால பணியை விரைவில் தொடங்க வேண்டியது. குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரி செய்ய வேண்டும். கட்டிட அனுமதி விரைவில் கிடைக்க வகை செய்யவும். கட்டுமான பொருட்கள் விலை நிர்ணயம் செய்யவும். சிங்காநல்லூர் மத்திய பேருந்து நிலையத்திற்கு பெருந்தலைவர் திரு காமராஜ் பெயர் சூட்ட வேண்டும் என்று தமாக கேட்டுக்கொள்கிறது. நீலிக்கோணையம்பாளையம் SIHHS காலனியில் கடந்த 14 ஆண்டு காலமாக ரயில்வே மேம்பால பணி நிறையடையாமல் இருப்பதை விரைவிலே முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சுசீனா கொடுத்தாங்க.
சேலம் பல்கலைக்கழக பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகம் பற்றி முறையாக சரியாக உண்மை நிலையை வெளிப்படுத்தி மாணவர்களுக்கு எந்த விதமான அசௌகரியங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அரசின் கடமை. சேலம் மாவட்டத்தில் ஒன்றியங்களில் வழங்கப்படும் விவசாய இடுபொருள் உரங்கள், மானிய விலை விவசாய உபகரணங்கள் விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மூலம் கொங்கு மண்டல ஏரிகளிலே நீர் நிரப்பும் திட்டம் அரசிடம் உள்ளது. தற்போது பெய்து வரும் மழை நீரால் பவானி உள்ளிட்ட நீர்த்தேக்கங்கள் நிரம்புவதால் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொங்கு மண்டல ஏரிகள் பாசன வசதி பெறும் வகையிலே மழைநீர் தேக்க திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். நாளைக்கு வச்சுக்கோ.
சேலம் டு பெங்களூர் நெடுஞ்சாலையில் உள்ள டோல்கேட் நீண்ட காலத்திற்கு காலாவதியாகிவிட்டது. அதை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. நானும் வலியுறுத்துகிறேன். ஏன்னா கர்நாடகா அங்கே வச்சுக்கிறேன்.
நாளைக்கு டெல்டா மட்டும்.
நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரம் நகராட்சி பேருந்து நிலையங்களிலே நகர மையப்பகுதியில் உள்ளது. 2 பேருந்து நிலையங்களில் 60% கீழ்தான் உபயோகத்தில் உள்ளது. தற்பொழுது ராசிபுரம் மற்றும் திருச்செங்கோட்டில் இருக்கிற பேருந்து நிலையங்களிலே காலியாக இருக்கிற நிலையில் தேவையில்லாமல் புதிய பேருந்து நிலையம் அமைத்து மக்கள் வரிப்பணத்தை தமிழக அரசு வீணடிக்கிறது என்று அந்த மாவட்ட கமிட்டியின் சார்பிலே கூறுகிறார்கள்.
இதை சொல்லிடலாங்க.
வெளிநாட்டிற்கு சென்று தமிழகம் இது இருக்கட்டும்,
இதை சொல்லிடுங்க. இங்கே இந்த சப்ஜெக்டில் திருப்பூர் மாவட்டம்.
இதெல்லாம் நாளைக்கு வேணும் சார்.
ஐயா சார்.
நான் வந்துடுச்சு, கிட்டத்தட்ட எல்லாம் சொல்லிட்டேன் சார். நீங்கள் வேறு யாரோ ஒன்று கேட்டீங்க இப்போ.
இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு?
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கல. அதை மாதிரி இளைய ராஜா மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு. மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் வாசன் உங்களுக்கு ஞாபகம் வரல. அவர் தான் முதல்ல கேட்டிருக்கணும். என் பக்கத்தில் அவர் தான் உட்காந்துருப்பார். இப்போ அருணேஸ்வரன் தான் புதிய தலைவர். வாசன் வந்து என்ன சார், சென்னையிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கார். காரணம், இன்றைக்கு காலையில் ஒரு கிரகப்பிரவேசம் அட்டன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். ரெண்டாவது சார், மறுசீரமைப்பிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இளைஞர் அணியை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே 4 மண்டலங்களிலே அதனை பிரித்து 4 தலைவரை அறிவித்திருக்கிறோம். ஒவ்வொரு மண்டலத்திலும் இளைஞர் அணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே, அதே போல மாணவர் அணி பிரித்து அறிவித்திருக்கிறோம். நம்முடைய கோவையைச் சேர்ந்த அஸ்வின் சுந்தர் அவர்கள்,
நஞ்சின் சென்டர்
சந்தர் அவர்கள் கோவை மண்டலத்திற்கு தலைவராக நியமனம் செய்திருக்கிறோம். மற்ற மண்டலங்களுக்கு மற்றவரை அறிவித்திருக்கிறோம். நம்முடைய இளைஞரணியினுடைய கோவையினுடைய மாவட்ட தலைவர் அவர்களை நான் மாநிலத்திலிருந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவருடைய இஷ்டத்திற்கு ஏற்றவாறு சிறிது காலம் இந்த பணியிலே இருக்கிறார்.
அபிராமி இருக்காங்க.
சார், கட்சியை நடத்துறது
அதே போல் மகளிருக்கு
அபிராமி.
அவங்களுக்கு வந்து
அபிராமி.
அபிராமி அம்மா, அம்மா வாங்க, அபிராமி அம்மா, சத்யா அம்மா அவங்கெல்லாம் இளைஞர் அணியிலே தலைவராக மண்டலத்திலே கொடுத்திருக்கிறோம்.
ஐயா, விவசாய அணி வேட்டூர் வரதராஜ் வந்திருக்காரு.
விவசாய அணி தலைவர்கள் எல்லாம் இளைஞர்கள் தான் கொடுத்துருக்கோம்.
வர்த்தகர் அணி தலைவர் சரவண, அது சொல்லுங்கள்.
ஆமாம், இயக்கத்தினுடைய இணை செயலாளர்கள், வர்த்தகர் அணி எல்லாம் இளைஞர்களுக்கு தான் சார் அதிகம் கொடுத்துருக்கோம்.
வர்த்தகர் அணி தலைவர் சரவணகுமார் ஐயா.
சார், கட்சியை நீங்க நடத்துறது எவ்வளவு பெரிய சிரமமா இருக்கு?
ஐயா
ஏன்னா பொருளாதார நெருக்கடியினால மறுசீரமைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
மேலே வந்து
தமாகவுக்கு எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு சார் கட்சி நடத்த?
நீங்கள் கட்சியை நடத்துவதற்கு சிரமமாக இருக்கிறது என்றால், உண்மை காரணத்தை சொல்ல வேண்டுமென்றால், இந்த கட்சி 3 தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள். பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனார், 25 வருட நல்லா அவருக்கு தெரியும் சார், 25 வருட காலமாக என்னோடு பயணிக்கிறவர்கள். 3 தலைமுறைக்கு சொந்தக்காரர்களாக இந்த கட்சியில் உள்ள மரியாதைக்குரிய மூத்த தலைவர்களும் மாணவர்கள் வரை நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மையை பின்பற்றுவதால் எங்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. எல்லோரும் அவர்கள் சார்ந்த சம்பாத்தியத்திலே இந்த கட்சிக்கு வலு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கூட்டம் இங்கே நடக்கின்றது என்றால் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த எங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர் யாரு?
மண்டலம் சிகாமணி ஐயா
ஐயா சிகாமணி அவர்கள். அதனால் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், அமைப்பை சேர்ந்தவர்களெல்லாம் அவரவர் சார்ந்த பணியை கட்சிக்காக பெருந்தலைவருக்கும் மக்கள் தலைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் வகையிலே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து 10 வருட காலம் எங்களால் வெற்றிக்கனியை பறிக்க முடியவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு இயக்கம் 4 மண்டலத்திலும் வலுவாக பலமாக இருக்கிறது. அதற்கேற்றவாறு எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கிராமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், நகரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த கிராமத்திலும் நகரத்திலும் மாவட்டத்திலும் தலைநகரங்களிலும் உள்ள ஒரு 12 பேரிலே 3 பேரிலிருந்து 4 பேர் தமாகவாக இருப்பார்கள். அதிலும் மாற்றுக்கிறது கிடையாது.
சின்னதுரை வந்திருக்காங்க, நிற்கிறாங்க. எல்லாத்தையும் நிற்க வச்சு நிற்கிறாங்க, எடுத்துக்கிட்டாரியா?
எடுத்துக்கிட்டார் அவரு. ஆமாம், SC ST தலைவர் சின்னதுரை, வர்த்தக தலைவர் சரவணகுமார், விவசாய அணி தலைவர் ஐயா மேட்டூர் வரதராஜன் எல்லாம் நிறைய பேரை வந்து சார் எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவர்களையும் புதிதாக யங்ஸ்டர்ஸையும் கொண்டு வந்திருக்கோம்.
அதே மேலே வந்து என்ன வணக்கம்
அதே போல் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த தலைவர்களும் சரி, மற்ற பதவியில் இருந்தவர்களையும் சரி, மரியாதைக்குரிய பதவியிலேயே இந்த கட்சி வைத்திருக்கிறது. மேலும் பதவிகள் மாற்றம் என்பதை விட பதவிகளை தலைவர் என்ற முறையிலே கூட்டு குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பதவிகளை பரிமாற்றம் செய்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை நிலை. அந்த பரிமாற்றத்தை தாண்டி 100 பேருக்கு பதவி கொடுத்தேன் என்றால் 70 பேர் அதில் இளைஞர்கள் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. அதிலே பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி.
Okay.